அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தொழுகை இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமை. மறுமையிலே மனிதனிடம் முதல் கேள்வி தொழுகை குறித்து. தொழுகையை குறித்து அல்லாஹ் கூறும் பொழுது, தொழுகையை கொண்டு நீங்கள் உதவி தேடுங்கள் என்கின்றான். தொழுகை அல்லாஹ்வையும் தொழக்கூடிய மக்களையும் இணைக்கக்கூடிய ஒரு செயல். தொழுகை சீரானால் மறுமையில் வெற்றி கிடைக்கும். இப்படியாக எண்ணற்ற ஹதீசுகளை கொண்ட இந்த தொழுகையிலே சில நபர்கள் இறை தூதர் எச்சரிக்கப்பட்ட சில செயல்களை தன்னுடைய அந்த தொழுகையிலே தவறுதலாக செய்து விடுகின்றார்கள். அப்படியான ஒரு ஹதீஸைத்தான் நாம் இப்போது பார்க்க இருக்கிறோம். இப்னு ஹிப்பான் என்கின்ற நபிமொழி தொகுப்பில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சஹாபிகள் தொழுது கொண்டிருந்தார்கள். அந்த சஹாபிகள் சொல்லுகின்றார்கள், ருக்குவிலும் சஜ்தாவிலும் தன்னுடைய முதுகு தண்டை வளைக்காத நபரை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய கடைக்கண் பார்வையினால் பார்த்துவிட்டு கூறினார்கள், எவர் தன்னுடைய முதுகு தண்டை சீராக்கவில்லையோ அவருக்கு தொழுகை இல்லை, அவருடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது என்றார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.